Hey guys, welcome back. இன்னைக்கு நாம டிமென்ஷியா, அதாவது மறதி நோயை பத்தி பார்க்கலாம். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, வயசாயிடுச்சுனாலே ஞாபக மறதி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்துரும் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் இருக்கு. ஏஜ் ஆகும்போது பிரெயினோட ப்ராசஸிங் ஸ்பீட் கம்மியாகிறதுனால புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கலாம். எப்பவாவது சின்ன சின்ன டாஸ்க்கை வந்து மறந்து போகலாம். இதெல்லாம் வந்து நார்மல் தான். ஆனா உங்க வீட்டுல உங்களுடைய அம்மாவோ அப்பாவோ இல்லைன்னா தாத்தா பாட்டியோ வந்து ஒரு விஷயத்த காலையில இருந்து கேட்டதே திரும்ப திரும்ப வந்து கேட்டுட்டே இருக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே போனா திருப்பி எப்படி வீட்டுக்கு வருதுன்னு அவங்களுக்கு வழி தெரியல. எங்கேயாவது வெளியே போனா தொலைஞ்சு போயிடுறாங்க. ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸஸ், அதாவது தெரிஞ்ச முகத்தை வந்து பார்த்து நீங்க யாரு பேர்லாம் மறந்து போறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சாதாரண மறதி கிடையாது. இதுக்கு பேர் தான் டிமென்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்க வீட்டுல யாருக்காவது இருக்குன்னா மூப்பியல் சிறப்பு மருத்துவருடைய ஆலோசனை கட்டாயமா தேவைப்படும். அடுத்த வீடியோல டிமென்ஷியா மறதி நோயிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.